போடு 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 போடு. ரோட்டை பாருங்க, ரோட்டை பாருங்க.
கொழுக்கு மலையில ஓட்டுவீங்களா கேட்டா தப்பா போச்சு.
அவர் லைவா காட்டுறாரே. போடு போடு. இங்க பாருங்க கல்ல.
இங்க வார ரோடு.
அப்பாடியோ, நான் இறங்கி வரேன் நாளைக்கு.
எப்படி இந்த இந்த டெரைன்ல ஏறுது?
போடலோ போடலோ.
ஃபோர் ரோடு.
ஏய் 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 ஏய், சவுண்ட போடுங்கப்பா. ஏய்
இங்க வா, இங்க வா ரோடு.
இங்க பாரு, அங்க பாரு.
ஐயோ ஐயோ. ஏய் ஏய், போடு போடு போடு. அப்பா, அட சாமிகளா, எல்லாரும் வீட்டுல
இந்த மாதிரி அது ஹிமாலயாஸ்ல இப்படிலாம் இருக்கான்றாரு. ஹிமாலயாஸ்ல சாதாரண இந்த சின்ன சின்ன ஜல்லியா இருக்கிறது தான் அவங்க ட்ரெக்கிங் இது ஹார்ட் கோர் லடாக்.
நல்லா இருக்குது, பிடிக்கலையா?
இதெல்லாம் பயங்கரமான ரோடு.
இதை விட பயங்கரமா இருக்கு சார் ஹிமாலயா.
ஆ
லடாக்ல என்ன இதெல்லாம் என்ன இதில் வந்து ஆனால் பைக்கில் போகிற ரோடுலாம் இந்த அளவுக்கு இருக்காது.
ஆ
அது இந்த மாதிரி இருக்கும் பைக்கில் போகிற ரோடு இது மாதிரி இருக்கும்.
ஆ அது மாதிரி
இத பாருங்க ஐயா, இத பாருங்க ஐயா.
இங்க பாருயா
ஏய்,
அப்பா
எல்லாரையும் கூப்பிடுங்க. அப்பா.
ஐயப்பா,
ஆ, அப்புறம் நெக்ஸ்ட் ஏங்க, நான் கேமரா ஆட்டலைங்க, அதுவா ஆடுது.
ஒரு டெரைன் ஹேண்டில் பண்ணுது.
ஆ
பிரில்லியன்ட் மிஷின். இங்க பாருங்க, அதை விட
அப்பா.
அம்மா, இங்க பாருங்க ரோடு, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஏய் ஏய் ஏய், நான் இறங்கிக்கிறேன்.
படிக்கட்டுல இறங்குது ஐயா. இங்க ஒரு இங்க ஒரு பள்ளம் பாரு.
ஏய், நான் இறங்கிக்கிறேன், நான் வரல. எனக்கு யானையே வேண்டாம்.
கொழுக்குமலையை காட்டிட்டார் ஐயா, கொழுக்குமலையை காட்டிட்டார்.
ஏய், இதெல்லாம் நல்ல சீசன்ல வந்தா இங்கெல்லாம் தண்ணி ஓடிச்சுன்னா எப்படி இருக்கும் பாருங்க.
தண்ணி ஓடும் ஓடும்.
பயங்கரமாக இருக்கும்.
அப்பெல்லாம் அலோவ் பண்ணுவாங்களா இந்த ரைடு?
எல்லாம்
நவம்பர் நவம்பரா சீசனு? எப்போ சீசன் இது?
ஜூலை.
ஆகஸ்ட்டு.
எல்லாம் போயிடும், எல்லாம் போகும்.
ஜீப் வருமா ஜூலையில்?
இந்த காலத்துலேயும் வரும்.
ஆ ஆ
இதை பாருங்கப்பா, இதை பாருங்கப்பா. கண்ணை மூடிட்டு பார்த்துக்கோங்க.
இங்கே பாருங்க, ரோட்டை பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ம்
ஆமா, இந்த ரோடு தங்க மாதிரி இருக்கு.
ஜீப்பில் வந்துட்டுங்க இவ்வளோ தூரம் வந்தோமா அந்த ரோட்டில் என்ன ரோடு, ஐயையோ எனக்கெல்லாம் மயக்கம் வந்துருச்சுங்க. உடம்பு வலினா தாங்க முடியலை. எவ்வளோ தூரம் வர்றது ஜீப்பில்? ஆ வந்து இது ஒரு செக் டேமு. இங்கே பாருங்க, இங்கே நிறுத்திட்டு அது ஒரு வாட்டர் ஃபால்ஸ் பெருசாக. இப்போ தண்ணி இல்லை அதில், தெரியுதா உங்களுக்கு? அது ஒரு வாட்டர் ஃபால்ஸ், லேசாக தண்ணி கொட்டுது பாருங்க மேலேருந்து. இப்போ இங்கே வந்து செக் டேமில் நிற்கிறோம். அப்படியே எனக்குன்னா தலை சுற்றிருச்சுங்க. இந்த இடம் பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குங்க இந்த இடம். வேறு லெவல் இந்த இடமே. என்ன சொல்கிறது இதுக்கெல்லாம், பயங்கரமான ஆஃப் ரோடுங்க. எனக்கெல்லாம் மயக்கமே வந்து அப்படியே உட்காந்துட்டோம். பின்னாடி உட்காந்துருந்து பார்த்து, முன்னாடி உட்காந்துருந்து பார்த்து, ஏன் கேட்குறீங்க? செம்மையாக இருக்குது இந்த இடம். உட்காருவோங்க நேரம். சபாடா, வேறு லெவலுங்க அந்த லொக்கேஷனு.
இங்கேருந்து எங்கே போகிறோம் அப்படின்னா ஆனைக்குளம் போகிறோம். ஆனைக்குளம் போயிட்டு அப்படியே அங்கேருந்து மாங்குளத்துக்கு டேரெக்டாக வேறு ரூட் இருக்குதான். ஒரு இருபது நிமிஷம் ஆகும்னு சொல்கிறாரு. அப்படியே போயிடலான்னு ஒரு பிளானு. டேய் இந்த ரோட்டில் போகாதீங்கடா, என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டேன். எல்லோரும் அங்கே இங்கே நின்றுக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த கல்லை பாருங்கள், எவ்வளோ பெரிய கல்லுன்னு, ஒரு பாறை எவ்வளோ பெரிய கல் அப்படியே நிற்கிதுங்க. அதுக்கு பக்கத்தில் பாருங்கள், ஒரு சிங்கிளாக ஒரு கல், அது ஒரு பக்கம் பெருசாக. இது ஒரு குன்று மாதிரி, எவ்வளோ பெரிய பாறை. இது செக் டேம். மணி இப்போ அஞ்சே முக்காலுங்க.
வாங்க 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 ஏறுங்க
ஆ
வாங்க.
எங்க இதுக்குள்ளே போகுதுண்டி?
ஸ்டேரிங் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்கு.
ஆ
பவர் ஸ்டேரிங் இல்லை, பவர் ஸ்டேரிங்கும் ஸ்ட்ராங்காக இருக்கு. தாங்குமா?
ஹைட்ராலிக் தான், ஹைட்ராலிக் பவர். செடான் காரில் இருக்கலாம் எலக்ட்ரானிக் பவரு, இது ஹைட்ராலிக் பவர். எப்படி இவ்வளோ காரு ஷிஃப்ட்டு இதெல்லாம்? ஐயய்யய்ய,
இந்த ரோட்டில் வருது.
இல்லை வேற ரூட் இருக்கும் போல அதுக்கு.
நல்லா எக்ஸ்ப்ளோர்.
ஆனைகுளம் வந்துட்டோம்.
அவங்கள மாதிரியே இருக்கு.
திரும்பி அந்த இடத்துல சுத்தி தான் நம்ம வந்திருக்கோமான்னு ஆச்சரியமாயிடுச்சு.
ஆ ஆனை இருக்கா?
ஆனா இல்லை, போகலாம். இவ்வளோதான் அதுக்குள்ள இருக்கும். இது ஒரு சைட் சீயிங் பிளேஸ்னு சொல்லிட்டு இத்தனை கூட்டம் வந்து நிற்கிது.
ஆனைகுளம். ஆமாம், இது ஃபுல்லாக மெயின் ரூட்டா?
புரியும்.
ஆ
ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் போனோம்னா லெஃப்டில் உள்ள போகும். நேராக போனால் மூணாறு. இல்லை, நேராக போனால் மூணாறு.
இல்ல
நைட்டு இப்படியா சார் வந்தோம் நம்ம இந்த ரோடா?
ஆமாம், இங்கே இதில் வரல.
ஆ
அப் அப்படியே அப்படி ரைட்டில் திரும்பி இப்படி போய் லெஃப்ட்டில் திரும்பி போகிறோம். நல்ல ரோட்டில் வந்தோம் உள்ள.
ஆமாம்.
அந்த ரோடு அந்த ரோட்டோட கண்டினியூ ஆனக்குள்ள வரைக்கும் போகும். நாங்கள் எங்கேயோ
நம்ம ரெசார்ட்டுக்கு வந்தாச்சுங்க. போதுப்பா போதுப்பா என் பைக்கு. ஸோ அப்பா போகும்போது முழு உயிராக இருந்துச்சு. எம்மாடி எம்மாடி ஆத்தாடி,
அசால்ட்டா போகுது.
காலுக்கு எல்லாம் சைடு வாங்குது.
ஆடுது எனக்கு கால் மட்டும் தனியா ஆடுது காலு.
ஆ
நீங்கள் இறங்க, நீங்கள் இறங்க, நீங்கள் இறங்க.
சரி வாங்க ஒரு பாட்டை போட்டு விடுவோம், அதை ஆடிட்டு வரட்டும்.
அப்பா
அத்தாடி
எப்போ ரெண்டு ஆப்பிள் ஜூஸ் எல்லாருக்கும்.
அந்த பேண்ட் இருக்கு,
ப்ரோ எல்லாரும்
ஷோ பண்ணிடவா?
ஆ அப் அதை யூஸ் பண்ணவே இல்லை, அப்படியே இருக்கட்டும், சாப்பிடுவோம் வாங்க.
இருக்கா? கடல மிட்டாய் இருக்கு.
அதோட வச்சிங்க. எல்லாரும் டிரைவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுங்கப்பா.
thank you thank you bro.
கை கொடுத்து ஒரு விஷ் பண்ணுங்க எல்லாரும். நம்மளால நினச்சி கூட பார்க்க முடியாது இப்படி ஒரு டிரைவிங்கெல்லாம். ஆமாம்,
இடம் அருமையான இடம். ஆஃப் ரோடு.
என்னால் வண்டி விட்டே இறங்க முடியல.
சூப்பர் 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 சூப்பர், செம்ம டிரைவிங் போங்க, கலக்கிட்டீங்க. Your name?
Babu.
Babu. Babu ultimate assault Babu.
வேற லெவல், வேற லெவல்.
ஆமாம், பார்த்துக்க நீயும் என்ன ஓட்டு ஓடிச்சு தெரியுமா?
பாசு, என்ன ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போயிருங்க, வாங்க.
பார்த்துக்க. ஆ
ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸு அதெல்லாம் வாங்கினாங்க.
உன்னையும் அப்படி ஓட்டுவேன், விட மாட்டேன், பார்த்துக்க. உனக்கு எதுவும் டவுட்னா பக்கத்தில் நிற்கிது, கேட்டு தெரிஞ்சுக்க அதுகிட்ட. சப்பா.